அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கான மாநாடு தான் இந்த முருகன் மாநாடு. இந்த மாநாட்டுக்கான செலவை வேலுமணி 50 கோடி ரூபாய் கொடுத்து ஏற்று செலவு பண்ணியிருக்கார். பெரியாரையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பேசி ஆட்சிக்கு வந்த, அதிகாரத்துக்கு வந்த அடித்த பல லட்சம் கோடி பணத்தில் தான் bjp மாநாட்டுக்கு செலவு செய்ய வேண்டிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டு விட்டது. அண்ணாவை பேசினான்னு அதிமுக தொண்டை கொதிக்கிறான். இவர்களுக்கு அண்ணாவை பற்றியும் தெரியாது, பெரியாரை பற்றியும் தெரியாது, எம்ஜிஆரை பற்றியும் தெரியாது. இவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சசிகலா தான். செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜன் செல்லப்பா, ராஜேந்திர பாலாஜி, 4 பேருக்கு தெரிஞ்ச ஒரே தலைவி எடப்பாடி. அண்ணாவை பேசுவது ஜெயலலிதா பேசுறதுனால உடைத்து கொண்டு வெளியே வரல. bjp விட்டு வெளியே வரும் நீண்ட நாள் திட்டம் அவருக்கு. Velumani, Thangamani, Veeramani, health Vijayabaskar, Sengottaiyan, Sasikala, OPS, TTV, இப்படி ஒரு பெரும் பட்டையே காத்திருக்கு. பாஜக விட்டு வெளியே வந்தால் எடப்பாடியுடைய கூட்டாளிகள் பாஜகவில் சேர்ந்து ஏக்நாத் சிண்டாவை உருவாக்கி எடப்பாடியை தனிமைப்படுத்திடுவாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கார் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முருகன் மாநாடு ஏற்கனவே பல சலசலப்பை ஏற்படுத்தியது. அதில் குறிப்பாக அதிமுகவை சார்ந்த அண்ணாவை பற்றி, அதாவது திராவிடர் கட்சியை சார்ந்த அண்ணாவை பற்றி ஒரு இழிவாக பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பரவலான ஒரு எண்ணம், உண்மையும் கூட. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மாநாடு முழுக்க அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கான மாநாடு தான் இந்த முருகன் மாநாடு. திருச்செந்தூரில் சூர சம்ஹாரத்திற்கு 10 லட்சம் பேர் கூடுறாங்க. இந்த 10 லட்சம் வாக்குகளை ஆன்மீக அரசியலை கையில் எடுத்து RSS bjp அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும். இதுதான் அஜெண்டா. இந்த மாநாட்டுக்கான செலவை வேலுமணி 50 கோடி ரூபா கொடுத்து ஏற்று செலவு பண்ணியிருக்கார். கோயமுத்தூர் நடந்த RSS நிகழ்ச்சிக்கும் செலவு வேலுமணி தான். அதே போல் இடைத்தேர்தல் நடக்குது கேரளாவில், அதில் bjpயும் நிற்கிது. அந்த இடைத்தேர்தலுக்கான பணம் பாஜகவினுடைய கேரளா மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் வேலுமணிகிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போகிறார். அப்போது கேரளாவுக்கான பொறுப்பாளரே வேலுமணி தான். அப்போ வேலுமணியுடைய ரோல் என்னென்னா, பாஜக செய்கிற இந்த முருகன் மாநாடு RSS மாநாடு கோயம்புத்தூரில், கேரளாவில் நடக்கிற இடைத்தேர்தல் அத்தனைக்கும் யார் செலவு பண்ணுறா?
வேலுமணி.
வேலுமணி. அதிமுகவுடைய பணம். பெரியாரையும் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பேசி ஆட்சிக்கு வந்த, அதிகாரத்துக்கு வந்த அடித்த பல லட்சம் கோடி பணத்தில் தான் bjp மாநாட்டுக்கு செலவு செய்ய வேண்டிய நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டு விட்டது. முழுக்க முழுக்க அதிமுகவுடைய அமைச்சர்கள் யார்? செல்லூர் ராஜு, உதயகுமார், இவர் ராஜன் செல்லப்பா, ராஜேந்திர பாலாஜி, கடம்பூர் ராஜு, பல பேர் கலந்துருக்காங்க. ஏன்? எப்படியாவது அதிமுக ஆட்சிக்கு வரணும். அப்போது பெரியாரை பேசினா என்ன, அண்ணாவை பேசினா என்ன? இவர்களுக்கு அண்ணாவை பேசினான்னு அதிமுக தொண்டை கொதிக்கிறான், அதிமுக தொண்டை கொதிக்கிறான். அதை சமாதானப்படுத்துவதற்கு வேலுமணி இன்னைக்கு அறிக்கை விட்டார். வேலுமணியை பொறுத்த வரைக்கும் பாலுக்கும் காவல், பூனைக்கும் தோழன். மோகன் பகவத் கொண்டு போய் எங்கள் அண்ணா இவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியுங்கிறார் மோகன் பகவத். இப்படித்தான் இப்போது இந்த அரசியல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா, பெரியார், எம்ஜிஆர், ஏன் ஜெயலலிதா உட்பட அத்தனை பேரையும் இவர்கள் மறந்து விட்டார்கள். தலைவர்கள் தொண்டை நினச்சிட்டு இருக்கான். இப்போ இந்த தலைவர்கள் எல்லாமே ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், திருடிய பணத்தை காப்பாற்றி கொள்ள வேண்டும்.
உதயகுமாரோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா கூட்டணியில் பெரிய விரிசலாக நம்ம பார்க்கப்படுது சார். அந்த அளவுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை தெரிவிக்கலைன்னா இவங்க ஓட்டு கேட்டு போக முடியாது. நடிப்பு தான், எல்லாம் நடிப்பு தான். நீங்கள் எப்போ அதை தடுத்துருக்கணும்னா மேடையிலே தடுத்துருக்கணும். மேடையில் தடுப்பது தான் வீரமே தவிர இறங்கி வந்து இவர்களுக்கு அறிக்கை எழுதி கொடுக்குற சில ஆட்களை வச்சுருப்பான், அவன் அறிக்கை கொடுத்துருப்பான். இவர்களுக்கு அண்ணாவை பற்றியும் தெரியாது, பெரியாரை பற்றியும் தெரியாது, எம்ஜிஆரை பற்றியும் தெரியாது. இவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சசிகலா தான். செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜன் செல்லப்பா, இவர் ராஜேந்திர பாலாஜி, 4 பேருக்கு தெரிஞ்ச ஒரே தலைவி நைட்டு நிமிந்து சசிகலா காலில் விழுகிறது, திருடியதை அப்படியே உங்களுக்கு பத்திரமா தர்றேன், இதுதான் இவர்களுடைய வேலை. பஸ் ஸ்டாண்டில் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்து 10 பைசா சீட்டு கழித்து வாங்கி உட்காந்துருது. ரஜினி மன்ற ரசிகர் மன்ற தலைவர் தான் செல்லூர் ராஜு. அவருக்கு திராவிட இயக்கத்துக்கு என்ன சம்மந்தம்? திராவிட இயக்கத்துக்கும் செல்லூர் ராஜுக்கும் மருந்துக்கு கூட தொடர்பு இல்லை.
அதிமுகவில் இருக்கிற அந்த அமைச்சர், மூத்த அமைச்சர்கள்லாம் கொள்கை இல்லாத தான் பயணிக்கிறாங்களா? அவங்களுக்கான வேறு கொள்கையா? எம்ஜிஆர் வழிகாட்டுதல அதிமுகவில் இருக்காங்க. ஏற்கனவே 2024 எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மையாரும் பற்றி இழிவாக பேசினதால தான் எடப்பாடி கொதிச்சு எழுந்து உறவை துண்டிச்சார் பாஜக கூட. ஆனால் இன்று பெரியாரையும் அண்ணாவையும் ஒரு பெரிய ஒரு மேடையில் இது மாதிரி இழிவாக பேசுறது இப்போது கூட்டணி விரிசலுக்கு வாய்ப்பு இருக்கா? எடப்பாடியும் அமைதியாக இருக்காரு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது நீங்கள் ஒரு விஷயம் எப்படின்னா, நியூஸ் என்பது வேறு, வியூஸ் என்பது வேறு. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நியூஸ் தான் தெரியும், வியூஸ் தெரியாது. டெல்லியில் நடக்கிற அரசியல், சென்னையில் நடக்கிற அரசியல் 0.5% கூட மக்களுக்கு தெரியாது. அது ஒரு அரசியல். அது அரசியல்வாதிகள் மட்டுமே செய்வது தான் அரசியல். மக்களுக்கு அந்த அரசியலே தெரியாது. எடப்பாடி அண்ணாவை பேசுவது ஜெயலலிதா பேசுறதுனால உடைத்து கொண்டு வெளியே வரல. bjp விட்டு வெளியே வர நீண்ட நாள் திட்டம் இருக்கு. ஏன் திட்டம்னா, திமுகவுடைய வாக்கு வங்கி 20%, bjp பூதத்துக்கு எதிராக முஸ்லீம் 14% ஓட்டு போடுறாங்க, கிறிஸ்டின் 3% ஓட்டு போடுறாங்க, தலித்து படித்த இளைஞர்கள் ஒரு 3%. ஆக மொத்தம் 20% யாருக்கு விழுகுது?
திமுக.
திமுக விழுகுது. இது எதனால விழுகுது? bjp பூதத்துக்கு பயந்து விழுகுது. இதை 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 காரணம் காமிச்சு வெளியே வரணும் தான் எடப்பாடியுடைய திட்டம். அப்போது சரியாக பணம் காக்கா உட்கார பணம் பழம் விழுந்தது. அவ்வளோ பெரிய பணம் பழத்தை காக்கா தள்ள முடியாது. அது கனிஞ்சு உறிஞ்சு விழுகிற கண்டிஷன் இருக்கும்போது காக்கா உட்கார விழுகுது. அண்ணாமலை ஜெயலலிதாவை எம்ஜிஆரை பேசுவதை காரணமாக வச்சு பிரிச்சுட்டு வந்தாரே தவிர அது காரணம் அல்ல. காரணம் இந்த வாக்கு. இந்த வாக்குக்காக வெளியே வந்த எடப்பாடி திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு நீங்கள் இந்த வாக்கை தன்னோடு இணைக்கணும் என்பதற்காகத்தான்
கண்டிப்பாக இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் இல்லையா? மீண்டும் ஒரு பணப்பழம் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா பாஜகவோட கூட்டணி ஒரு அழுத்தத்தில் எடப்பாடியை மிரட்டி தான் இங்கே கூட்டணி அமைச்சிருக்காங்கன்ற ஒரு பரவலான ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல தருணம் இல்லையா பாஜக விட்டு வெளியே வர்றதுக்கு?
பாஜக விட்டு வெளியே வந்தால் எடப்பாடியுடைய கூட்டாளிகள் பாஜகவில் சேர்ந்து ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கி எடப்பாடியை தனிமைப்படுத்திடுவோம். Velumani, Thangamani, Veeramani, health Vijayabaskar, Sengottaiyan, Sasikala, OPS, TTV, இப்படி ஒரு பெரும் பட்டையே காத்திருக்கு. அது நீங்கள் கொத்தி ரத்தம் வர நீங்கள் கொத்தி சதையை எடுப்பதற்கு ஒரு கழுகு கூட்டம் காத்துட்ருக்கு. எடப்பாடியினால் மட்டும்தான் அதிமுகவை பாதுகாக்க முடியும். வேறு யாராலும் அதிமுகவை பாதுகாக்க முடியாது. அதிமுகவை பாதுகாக்க வேண்டிய தேவை சசிகலா கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, டிடிவி கிடையாது.
வேலுமணி கிடையாது, தங்கமணி கிடையாது, வீர்
ஓபிஎஸ்
யாருக்கும் கிடையாது. தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும். சாதாரண நபர்களுக்கு பல ஆயிரம் கோடி பணம் சேர்ந்துருச்சு. அதை காப்பாற்றுவதா நோக்கமே தவிர அதிமுகவை காப்பாற்றுவது அவர்களுக்கு நோக்கம் இல்லை. அப்போ எடப்பாடி தனிமைப்படுத்தப்படுகிறார். bjp யோடு இருந்தால் அதிமுகவை அது கபலீகரம் பண்ணிடணும். எடப்பாடி ஒருவர் தான் மனசாட்சியோடு நிற்கிறார், மற்றவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. துபாயில் 5 லட்சம் கோடி குவிக்கப்பட்டிருக்கு வேலுமணியுடைய பணம், தங்கமணியுடைய பணம், எடப்பாடியும் சேர்ந்து தான். அது பூரா இப்போ சுவாகா ஆகி போச்சு. எடப்பாடி சுவாகா ஆகி போச்சு. வேலுமணி, தங்கமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர் போன்றவர்களாக துபாயில் பதுக்கப்பட்ட பணத்துக்கு எடப்பாடியோடு முரண்பட்டு சதக் ஜலால் குப்பையில் இருக்கிற ETIனுடைய மேனேஜராக இருந்து அந்த நபர் எடப்பாடி கழட்டி விட்டார். ஏன் நீங்கள் bjp யோடு இணக்கமாக போக வேண்டும், போக முடியலன்னா நீங்கள் வெளியேறுங்கன்னு. இப்போ இந்த கூட்டணியே உடஞ்சி போச்சு. bjp ஆதரவு கூட்டணி, எதிர்ப்பு கூட்டணி.
திமுக ஏற்கனவே அதிமுக ஏளனம் செஞ்சிடும். இது ஆர்எஸ் பாரதியோட அறிக்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதிமுக ஒரு கொடியில் இருக்கிற அண்ணா படத்தை விட்டு எடுத்துட்டு அமித்ஷா படத்தை போட்டுங்க, அதுதான் உங்களுக்கு தகுந்தது அப்படின்றாரு.
இல்லைப்போ இதை சொல்லுவதற்கு திமுகவுக்கு தகுதியே இல்லை. அண்ணா ஒரு CIA agent. Seshan சொன்னார், தேர்தல் ஆணையர் சேஷன். சேஷன் என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் திமுக? அதிமுக அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் திமுக. இவர்கள் திராவிட இயக்க கொள்கையை விட்டு விலகி காந்தி கொள்கைக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு. இவர்களுக்கு காந்தி தான் முக்கியம். சேஷனை வெளியே வராமல் தடுத்து நிறுத்தி அடித்து உதைத்து கலவரம் பண்ணவர் ஜெயலலிதா. திராவிட இயக்கத்துக்கு எதிரான கர்நாடக பார்ப்பன பெண்ணு தான் சேஷனை தாஜ் ஹோட்டல் விட்டு வெளியே வரல, வர முடியல, கெஞ்சி கெதறி அழுது புலம்பி தான் வந்தார். இது பாப்பாத்தி ஜெயலலிதாவோடு தான் பண்ண முடியும். சங்கராச்சாரியாரை காஞ்சிபுரம் எங்க லாக்கப்பில் கஞ்சா விற்கிறவனோட படுக்க வைத்தவள் ஜெயலலிதா, கன்னட பாப்பாத்தி. பெரியாருடைய சிந்தனையை, பெரியாருடைய நீண்டகால போராட்ட 94 வயது அந்த சிறுநீரகம் இழந்து போராடியதை திராவிட ஆட்சியில் பார்ப்பன பெண்ணால் தான் நிறைவேற்ற முடிந்தது. ஆனால் திமுக அவர்களை காப்பாற்றியது. திமுக அவர்களை சங்கராச்சாரிய வெளியே வர காரணமே திமுக தான். பார்ப்பன பெண் ஜெயலலிதா ஜெயிலில் பிடிச்சி போட்டு சங்கராச்சாரியுடைய சாம்ராஜ்யம் சரிந்து போனது. ஆனால் திமுக அவரை காப்பாற்றுகிறது.
இன்றைய
அப்போ என்ன திராவிட இயக்கம் போய் புடுங்குது? ஒன்றுமே இல்லை. இரண்டு பேருக்குமே காந்தி தான் முக்கியம்.
இன்னைக்கு தமிழ் அரசியலில் திராவிட அரசியல் தான் பெரிதும் பேசப்படுது. நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகவும் பெரியாரும் சரி அண்ணாவும் சரி விட்டு விட்டாங்க, திமுகவும் விட்டு விட்டாங்க. அப்போ அந்த கொள்கையை யார் பார்க்குறா? இன்னைக்கு திராவிடம் என்ற அந்த சித்தாந்தம் யார் பயணிக்கிறா?
இல்லைங்க, இந்த அதாவது அதிமுகவுக்கும் திராவிட இதுக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாம் பெருமா கோயிலில் படுத்து கிடக்கிறான். இப்போ மண் சோறு சாப்பிட்றான். எம்ஜிஆரே மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டார். எம்ஜிஆருக்கு பெரியாருக்கும் தொடர்பு எல்லாம் போச்சு. அப்போது திராவிட இயக்க கொள்கைகளை அண்ணா சரியாக கொண்டு போகாம விட்டதனுடைய விளைவு அண்ணா காலத்திலே திராவிட கொள்கை தோற்று போச்சு. அண்ணாவே தோக்கடிச்சிட்டார். பெரியாருடைய சிந்தனைகளை, பெரியாருடைய கொள்கைகளை அண்ணாவே காலி பண்ணிட்டார். அண்ணா எப்படி காலி பண்ணார்னா, சினிமாவை உள்ள உள்ள விடுறாரு. தம்பி உன் தங்க முகத்தை காமி. யார் மூஞ்சிய? எம்ஜிஆருடைய முகத்தை. திராவிடைக்கு எங்கே விழுந்துன்னு கண்டுபிடிச்சிங்களா? கம்யூனிசம் அப்படி சொல்லலை. கேரளாவில் கம்யூனிசம் கல்வியை கொடுத்தது, கல்வி கம்யூனிசத்தை கொடுத்தது. கேரளாவில் எந்த அயோக்கியம் நாங்கள் அரசியல் பண்ண முடியாது. சத்யராஜ் மம்டி பார்த்து சொல்கிறாரு, பெரியாரை நீங்கள் படிக்கணும்னு. அப்போ அங்கே மம்டி சொல்கிறார், அங்கே எங்கள் ஆள் பூராமே பெரியார் தான், எவனும் ஏமாற மாட்டான். எங்கே பார்ப்பனியத்திட்ட ஒரு ரூபாய் ஏமாற மாட்டான், நாங்கள் அவ்வளோ உஷாராக இருக்கோம். வந்துட்டானா வேடம் வந்துட்டானே, பார்ப்பனத்தை அடித்து நொறுக்கிறானே. ஒரு 20 வயசு பையன் கேரளாவை கதி கலங்குத. இங்கே ஏன் வேடர்களையே காணோம்? வேட்டைக்காரன் தான் இருக்கான். 1000 கோடி 2000 கோடி வேட்டையாடுற ஆள் தான் இருக்கான். ஆனால் இங்கு பெரியாரை இயக்கத்தை தோற்கடித்தவர்களே பெரியாரை பேரை சொல்லுகிற திமுக தான்.
இப்போ சனாதனம் வளர இவங்களே வழிவகுப்பாங்களோ?
சனாதனம்ல இப்போ தலை விரித்து ஆடுதுங்க. இப்போ புதுசாக எங்கே ஏதோ வளர்றது, வளர்ந்து மரமாக நிற்கிது, வேறாக நிற்கிது. இல்லை இப்போ
எப்படி சார் சொல்கிறீங்க? இப்போ பாஜகவில் இன்றைக்கும் பழனிசாமி பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஆண்டவர் பழனிசாமியை கூப்பிட்டுட்டு பழனிசாமி பின்னாடி தான் நிற்கிறாங்க.
இல்லை ஆண்டவர் பழனிசாமி பின்னாடி நிற்கிறாங்கன்னா இப்போ இங்கே அதிகாரத்துக்கு வருவதான் சார் அரசியல். யார் திமுகவை வீழ்த்திட்டு அதிமுக வரணும், அதிமுகவுக்கு ஆதரவாக அமித்ஷா நிற்கிறார். இங்கே ஆட்சிக்கு வருவதற்கான சண்டை தானே இங்கே முக்கியம். 98ல் கர்நாடகாவை சேர்ந்த பார்ப்பன பெண் ஜெயலலிதா டெல்லியில் வாஜ்பாய் அரசை கவிழ்க்கிறார். வாஜ்பாயுடைய அரசியல் வாழ்க்கைக்கு சமாதி கட்டுகிறார். இதுக்கு என்ன பின்னணி? திராவிட இயக்க பின்னணி தான். அண்ணா படத்தை பெரியார் படத்தை சின்னதாக போட்டு ஸ்டாம்ப் சைஸில் அந்த பார்ப்பன பெண்ணு தான் வாஜ்பாயுடைய வாழ்க்கை வரலாறு அரசியலை நீங்கள் சாவுன்னு அடிக்கிறார். கருணாநிதியும் முரசொலி மாறன் ஓடி போய் தூக்கி நிறுத்துகிறார்கள். ஒரு திராவிட பெரியாருடைய வழிவந்த திராவிட இயக்கம் அடித்து காலி பண்ணுது, ஒன்று ஓடி போய் தூக்கி நிறுத்துது. இரண்டுமே திராவிடம் தான்.
இந்த அரசியலை தமிழக மக்கள் புரிஞ்சிக்கலையா?
இல்லை, இவனை புரியக்கூடாது என்பதற்காக இவனை எப்படி வச்சுருக்காங்கன்னா, அரசியல் தெரிந்த 30% பேர் அரசியல் விட்டே போயிட்டான், ஓட்டே போடுறதில்லை. 30% இருந்தால் படித்தவன், பண்பாளன், அறிவாளி, சிந்தனையாளன் 30% போயிட்டான். மீதி 70% தான் திமுக 20% வச்சுருக்கான். ஏன்? அதிகாரத்தை மட்டுமே சுவைப்பதற்கான ஆட்கள் அந்த 20%. இந்த திமுக 20% வச்சுருக்கான். இவர்கள் இதே அதிகாரத்தை சுவைப்பதற்கான ஆட்கள். 20 20 40 30 70 30% பேர். இந்த 30% பேர்த்தில் நீங்கள் 10% பேர் நீங்கள் மற்ற கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸு, பாமக, இப்படி ஒரு 10%. மீதி இருக்கக்கூடிய 20% பேர் எந்த பக்கம் சாய்கிறார்களோ அதுதான் அரசியலை தீர்மானிக்கும்.
வருகின்ற 2026 தேர்தல் பாஜகவோட பயணிக்கிற அதிமுக இருக்கட்டும், இங்கே திமுக கூட்டணியாக இருக்கட்டும், எப்படி வாக்கு சதவீதம் மாறும்?
இல்லை, வாக்கு சதவீதம் இப்போ எல்லாருமே பனையூரை பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். பனையூர் எந்த பக்கம் வரும்? ஏன்னா இவனுக்கு அரசியலே சொல்லிக் கொடுக்கல. இப்போ 10 லட்சம் இளைஞர்கள் என்ன பண்ணுறான், +2 முடிச்சுட்டு வெளியே வர்றோம், ஆண்களும் பெண்களும். 5 வருஷத்தில் 50 லட்சம் பேர் வந்திருக்கான். 18 5 23, 25 வயசு இளைஞனுக்கு சதை கவர்ச்சி, பாலியல் கவர்ச்சி தான் அவனுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த பாலியல் கவர்ச்சி, சதை கவர்ச்சி, செக்ஸ் உணர்ச்சி தான் தூண்டப்படுகிறது. இதெல்லாம் சினிமாவில். அதெல்லாம் விஜய் தெரியும். விஜய் சுதந்திர போராட்ட வீரனா, கக்கனை தெரியுமா? இல்லை காமராஜர் தெரியுமா? பெரியாரை தெரியுமா? அம்பேத்கரை தெரியுமா? இப்படி எவ்வளோ பெரிய தியாகிகள். புலவர் கலியபெருமானை தெரியுமா? இல்லை ஆனைமுத்தை தெரியுமா? இப்படி யாராவது தெரியுமான்னு கேளுங்க. திரிஷாவை தெரியும், நயன்தாராவை தெரியும், அத்தனை நடிகைகளையும் தெரியும், துணை நடிகர்கள் அத்தனை பேரையும் தெரியும். இந்த இளைஞனுக்கு பின்னாடி தமிழ்நாடு போய் நிற்கிது. திமுகவும் பயப்படுது, அதிமுகவும் பயப்படுது, bjpயும் பயப்படுது. அப்போது இந்த 10% வாக்கு யாரை நோக்கி போகும், அவர்கள் ஆட்சிக்கு போயிடலாம். எடப்பாடி தவமாக கிடக்கிறார். இந்த விஜய் நம்ம பக்கம் வந்துடுவானா?
நீங்கள் தவமாக கிடக்கிறான்னு சொன்னோன்னு ஒரு செய்தி, நேற்று செய்தி, அதிமுக தரப்புலேருந்து ஒரு சலசலப்பு. விசிகாவையும் சரி, அதாவது தொல் திருமாவளவனும் சரி, தமிழக வெற்றி கழகமான விஜயும் சரி, இரண்டு கட்சிகளும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துது. துணை முதலமைச்சர் இரண்டு பேருக்குமே தரத்துக்கான அந்த வாய்ப்புகளை பேசுகிறாங்க. இது உண்மையான செய்தியா? எப்படி பார்க்குறது?
இல்லை, வாய்ப்பில்லை. அதெல்லாம் சும்மா அதாவது வதந்திகள்.
பாஜகவோடு விடுதலை சிறுத்தை சேர்ந்தா திருமாவளவன் மட்டும் இருப்பார், யாரும் வரமாட்டான். அதுக்காக அவ்வளவு அரசியல் தெரியாத நபர் அல்ல திருமாவளவன். அதெல்லாம் 100% வாய்ப்பே இல்லை. விஜய் வந்தே தீருவார். விஜய் அமித்ஷா கொண்டு வந்தே தீருவார். அது தவிர்க்கவே முடியாது. அமித்ஷாவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு வலுவான ஆள் விஜய் இல்லை. வலுவான ஆள் விஜய் இல்லை. கருணாநிதியை மிரட்டுகிற அரசியல் இது. இலங்கை தமிழர் பிரச்சனையில் கருணாநிதியை அன்றைய காங்கிரஸ் அப்படியே தன்னுடைய சட்ட பாக்கெட்டில் வச்சுக்கிச்சு. அதனால் அதை தாண்டி கருணாநிதியை விட மிகப்பெரிய, எம்ஜிஆரை விட மிகப்பெரிய நபர்லாம் அல்ல விஜய். அதனால் விஜய் 2026 அதிமுக கூட்டணியில் வருவார், bjp கூட்டணியில் இணைவார். நீங்கள் இந்த கூட்டணி வெற்றி பெறும். அதுதான் அரசியல், எதிர்கால அரசியல்.
இல்லை, விசிகாவோட அந்த கோட்பாடே அதுதானே. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. ஒரு பங்கு துணை முதலமைச்சர் தரும்போது திருமாவளவன் அந்த பக்கம் போக மாட்டேன்ற ஆணித்தனமாக சொல்கிறீங்க.
இல்லை, இந்த சனாதனம் தான் இந்த இளைஞர்களை தலித்துக்களாக இன்னும் ஓரமாக வச்சிருக்கு. இத்தனை போராட்ட, இத்தனை உயிரிழப்புக்கு பிறகு சனாதனத்தை உடைத்து கொண்டு வடகாட்டில் வர முடியல, திரௌபதி அம்மன் கோயிலில் வர முடியல, கள்ளக்குறிச்சியில் வர முடியல, மதுரையில் ஒரு கொடி ஏற்ற முடியல. இன்னும் போராட்டமாக இருக்குது. அப்போது
ஆனால் இன்னொரு சனாதனவாதி தான் திமுகன்னு குறிப்பிடுறீங்க.
இல்லை, சின்ன சனாதனம் பெரிய சனாதனம் அவ்வளோதான். இது திமுகவை விட்டுட்டு நீங்கள் bjp கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் விசிகாக்களுக்கு 100%. இப்படி முஸ்லீம் சிறுபான்மை மக்கள், கிறித்துவ அந்த சிறுபான்மை மக்கள் மிக தெள்ள தெளிவாக இருக்காங்க. வயதான மூதாட்டி வரை இளைஞன் வரை என்ன தெளிவாக இருக்காங்க. நம்முடைய எதிரி யாரு? பாஜக பூதம் நம்மை விழுங்கி விடும். அவ்வளவு தெளிவாக இருக்கான். அதே தெளிவு படித்த இந்த விசிகா இளைஞர்கள்ட்ட இருக்கு. அதனால முஸ்லீம் மக்களை விட, கிறித்துவர்களை விட தலித் இளைஞர்கள் அறிவு சார்ந்த தளத்தில் நின்று சிந்திக்கிறவர்கள். பாஜக என்பது 1000 ஆண்டுகளை அடிமைப்படுத்திய சனாதன தலைமை. அதை எந்த காலத்தில் வேறு இருப்பதுதான் ஒவ்வொரு தலித் இளைஞனுடைய கடமை என்பதை புரிந்து கொண்ட காரணத்தினால பாஜக அந்த இளைஞருடைய கருத்தை தான் திருமா சொல்றார். பாஜக இருக்கிற பாமக கூட இருந்த கட்சி, அவன் தமிழர்கள் தான். சிறுத்தையும் தமிழன், வன்னியரும் தமிழன், தேவரும் தமிழன், நாடாரும் தமிழன், முதலியாரும் தமிழன், எல்லாம் தமிழன் தான். ஆனால் பாஜக தமிழர்களை அங்கீகரிப்பதே இல்லை. கீழடியில் இன்னைக்கு வரைக்கும் அங்கீகரிக்க மாட்டேங்கிறான். ஆனால் முருகன் அங்கீகரிக்கிறார். ஏன் நாலரை வருஷத்துக்கு முந்தி நம்ம எல்முருக அமைச்சரே காவடி எடுத்துகிட்டு வேல் காவடின்னு போகிறாரு. இப்போ 4.5 வருஷம் கழித்து அமித்ஷா எடுத்துகிட்டு போகிறாரு. 4.5 ஆண்டு காலம் எங்கேயா போனீங்க? முருகன் இல்லையா? வட இந்தியாவில் என்றாவது ஒரு நாள் முருகன் இருக்கானா? பாஜக என்று நீங்கள் என்றாவது ஒரு நாள் பாஜக மேடைகளில் கந்தசஷ்டி கவசம் பாடியிருக்கானா? இல்லை. முருகனை நீங்கள் வழிபட்டிருக்கீங்களா? இல்லை. எந்த மார்வாடியாவது முருகன் போட்டா வச்சிருக்கானா? ராமரை வச்சிருப்பான். முருகன் தமிழ்நாட்டு தலைவர், தமிழ்நாட்டு கடவுள், தமிழ்நாட்டு குடிமகன், தமிழ்நாட்டு வேடன் என்பதில் பாஜக தெளிவாக இருக்கு. 10 லட்சம் பேர் சூர சம்காரத்தில் கூடுறான். எங்கே? திருச்செந்தூரில் 10 லட்சம் பேரை வாக்காளராக மாற்ற வேண்டும். இதுதான் பாஜகவுடைய நோக்கமே தவிர இதில் முருகன் மீது எந்த பாசமும் பற்றும் இல்லை. கந்தசஷ்டி கவசம் எவனும் பாடுவதும் இல்லை, பச்சை வேட்டி எவனும் கட்டுவதும் இல்லை.
2026 தேர்தலில் தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சி பிடிக்கும்?
அதிமுக ஆட்சி பிடிக்கும்.
பாஜக அப்படின்னா பாஜக தான் ஆட்சி பிடிக்கும்.
பாஜக அதிமுக, பாஜகன்னு ஏன் சொல்கிறீங்க? அதாவது விஜய் பாஜக, அதிமுக, தேமுதிக, பாமக கூட்டணி தான் ஆட்சி பிடிக்கும்.
அந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கா அவங்களுக்கு?
அதாவது 3% வாக்கு தாங்க எந்த கட்சியும் ஏற்ற இறக்கம். அதிமுக போன முறை தோத்தது 3% தான், 21. 16 அதிமுக ஜெயிச்சது 1.5% தான். எல்லாமே 1.5, 2.5, 3.5, 4 தான்.
கட்சி தொண்டர்களே பாஜக கூட்டணி சேர்ந்ததில் திருப்தி இல்லை இல்லையா?
இல்லைங்க, கட்சி தொண்டன் வந்து இப்போ ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறானு இல்லையா? ஆட்சிக்கு வரணும், காட்சிக்கு வரணும். அப்போ பாஜகவோடு சேர்றதுன்னு புதுசு இல்லையே. ஜெயலலிதாவே 97 சேர்ந்தது. பாஜகவோடு அதிமுக இருந்த காரணத்தினால தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக சுக்குநூறாக போகாமல் காப்பாற்றியது பாஜக தான். இப்போ பாஜக இல்லைன்னா சசிகலா முதலமைச்சராயிருக்கும். ஒட்டுமொத்தமாக bjpயில் விலைபேசி பல ஆயிரம் கோடி விற்கப்பட்டு சுவிட்சர்லாந்தில் தீவிரவாதி செட்டில் ஆயிருப்பாங்க. அதை காப்பாற்றிய எடப்பாடி பின்னாடி அதிமுக தொண்டன் நிற்பது மேலும் அதிமுகவை அழிந்து போகாமல் காப்பாற்றுவதற்கான முயற்சி தான் இந்த 26 தேர்தலில் எடப்பாடி வழி இல்லாமல் போய் அமித்ஷா மிரடு. ஏன்னா நிறைய துரோகி உருவாயிட்டான் கட்சிக்குள்ளேயே. வேலுமணியை போன்ற பல துரோகி உருவானதை எடப்பாடி வேறு வழியே இல்லை. எடப்பாடிக்கு அதிமுக காப்பாற்றணும், தொண்டனை காப்பாற்றணும்னா எடப்பாடிக்கு இருக்கிற ஒரே வழி bjpயுடன் சரண்டர் ஆவதை தவிர வேறு வழி இல்லை. இல்லைன்னா இவனுக்கு போய் சரண்டர் ஆயிடுவானுங்க. செங்கோட்டையன் தலைமையில் ஓபிஎஸ், Sasikala, TTV, Velumani, Thangamani, health Vijayabaskar, Sengottaiyan எல்லாம் போய் டெல்லியில் கரோல் பார்க்கில் படுத்துக்கிட்டானுங்க. ஏங்க நாங்கள் வரணும்னு. அப்போது இதை தடுப்பதற்காக எடப்பாடி செய்த வேலை தான் வேறு வழி இல்லாமல் bjpயோடு இணைந்தது.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.